இந்தியாவில் இருந்தால் மட்டும்தான் காலையில் கண்ணு முழிக்கும் போதே மீன் கறி ஏதாச்சும் ஒன்று இருக்கும். அது இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். காலையில் காஃபி குடிச்சிட்டு ரோட்டில் உட்காந்தா போதும், மீன் கறி காய்கறி பழம் எல்லாமே வீட்டு வாசலுக்கே வந்துடும். அதை நம்ம பேரம் பேசி வாங்கிக்கலாம். இன்றைக்கி நாங்கள் அது மாதிரி வாங்கின மீன் ஐநூறுரூவா. இது வந்து ஒரு கிலோ ஐநூறுரூவா சொன்னாங்க. நாங்கள் ஒரே ஒன்று முந்நூறு இருந்துச்சு, அது ஐநூறுரூவாய்க்கு வாங்கினோம். எப்போவுமே இந்த விரால் மீனை பொறுத்தவரை இது வந்து உயிரோடு தான் கொண்டு வருவாங்க. ஏன்னா அதில் வள வளன்னு ஒரு ஜெல்லு இருக்கும். எங்கள் ஊரில் இது விரால் மீனுன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த மீனை வாங்கிட்டு வந்து அடித்து அடித்து பார்க்குறோம், அடிக்கவே முடிய மாட்டேது. தண்ணியே இல்லை, ஆனாலும் அது தரையில் அப்படி நீந்திக்கிட்டே இருக்குது கடகடன்னு. ஒரு வழியாக அதை அடித்து தலையை தனியாக கட் பண்ணி எடுத்துட்டோம். அதுக்கப்புறமும் அது நீந்திக்கிட்டு தான் இருந்துச்சு. ரொம்ப ஃப்ரெஷ் மீனில் உயிரோடு இருந்துச்சுல, அதனால அது வந்து நல்ல ரத்தம்லாம் சூப்பராக வந்துருந்துச்சு. நானும் ஃபாரினில் துபாயில் இருக்கும்போதெல்லாம் மீன்லாம் சாப்பிட்டுருந்தா இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாலாம் இருக்காது. இந்தியாவில் மட்டும்தான் இந்த ஸ்பெஷாலிட்டி நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அதோட மண்டே எங்கள் அம்மா பொழந்து எனக்கு காமிச்சாங்க. அதுக்குள்ளே கண் அப்புறம் நாக்கெலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அது நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் நீ கட் பண்ணி எடுத்ததில் எங்கள் அம்மா காலையில் எங்கள் வீட்டில் பழைய சோறு இருந்துச்சா, அந்த பழைய சோறுக்கு எனக்கு ரெண்டு மீனை மட்டும் பொரிச்சு தந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதில் ஒரு மீன் மட்டும் சனையாக இருந்துச்சு. அந்த சனையை மட்டும் தனியாக எடுத்து வறுத்து சாப்பிட்டோம். யாருக்கெல்லாம் இந்த பழைய சோறும் இந்த மீன் பொரிச்சதும் காம்பினேஷனும் பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.